யாராக இருந்தாலும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பெருமை வளரும் அல்லாஹு தாலா ஒன்றுமே இல்லை என்று சொல்கிறதுக்கு என்ன செய்வான் நீ ஒன்றுமே இல்லை என்று சொல்கின்ற ச தருணங்களையும் சந்தர்ப்பங்களையும் சாதாரண குடும்ப பிரச்சனையில் நின்று அல்லாஹ் உணர்த்துவான் நம்ம அடிக்கிற பெருமைக்கு தானே குடும்பத்தில் நீ இல்லாட்டி எப்படி நான் இல்லாட்டி நீ எப்படி பொழைக்கிறன்னு பார்த்துக்கொள்வோம்னு மனைவிட்ட பேசுவோம் நாமே பெற்ற எடுத்து புள்ளிட்ட பேசிக்கிட்டு நான் இல்லைடா பிச்சு எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி பேசுகிற பெற்றோர்கள் இருக்கிறாங்க சுபகான் எல்லாம் அல்லாஹு அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லாம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய நம்ம மோதலர் யாரோட அல்லாஹோட இந்த உலகத்தில் எவரும் எவர் மீதும் தேவையில்லாமதான் அல்ல படைச்சிக்கிறான் ஆனா ஒரு கோபரேஷனான அமைச்சு தந்திக்கிறான் என்னால தான் என்று நம்ம நினைக்கிற கட்டங்கள் என்றைக்கும் என்ன செய்யக்கூடாது வரவே கூடாது அதனுடைய ஒரு வடிவம் தான் பேரப்புள்ள வரைக்கும் உடுக்கட்டு அதனுடைய வடிவம் தான் நான் நம்ம உடனே இந்த புள்ளையோட நிலைமை என்ன ஆகுறது நீ இல்லாட்டி என்ன ஆகும் நினைக்கிற உனையோட வாப்பா நாடு ரோட்டில் விட்டுட்டு போயிருப்பார் அவரால் முடிஞ்சது அவ்வளவுதான் நீ சம்பாதிக்கல அந்த ரோட்ல சம்பாதிக்கலையா தேடலையா அல்லாஹு தால நான் இல்லாட்டி என்ன ஆகிறது எல்லா விஷயத்தையும் வரைஞ்சு கட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலையில ரசூல் நாங்களும் இருக்கல பலஸ்தீனை விடுதலை செய்யாம நான் மௌத் மௌத்தாகிறேனே ரசூலா கவலைப்பட்டாங்களா பலஸ்தீனே ரசூலாக மௌத்தாக்கல பலஸ்தீன் விடுதலை இல்லை கவலைப்பட வேண்டியவர் அல்லாவுடைய தூதர் இதை விடுதலை செய்யாம நான் மௌத்தாகிறனே என்று ரசூலாக என்ன செய்யலை எங்களை எனக்குரிய கடமையை நான் செஞ்சு முடிச்சுட்டேனான்னு மக்கள்கிட்ட கேட்டாங்க சஹாபாக்கள் பலஸ்தீன் மட்டும் எனது பேலன்ஸ்ல இதுதான சொன்னாங்க சஹாபாக்கள் அல்லாவின் தூரம் எத்தி வைத்து விட்டீர்கள் செய்தி என்னது முடிஞ்சது அடுத்தது நாங்க கொண்டு பண்றோம்